Praise the Lord. இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு இடைபடுகிற வார்த்தை தீத்து 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். விசுவாசத்திலே ஆரோக்கியமுள்ளவர்களாய் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள். ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம கண்டிக்கப்படுறதும் நம்ம யாரையும் கண்டிக்கிறதும் அப்படிங்கிறது இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. நம்மளை யாராவது கண்டிச்சாங்க அப்படின்னாலும் நமக்கு அது பிடிக்கிறதில்ல. அதே போல் நம்மளும் யாரையும் கண்டிக்கிறதில்ல. ஏன் கண்டிக்கிறதில்ல? யாராவது ஒருத்தர் தப்பு செய்யும்போது அதை போய் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லணும்னு தோணுனா கூட நம்ம சொல்கிறதில்ல. ஏன் சொல்ல மாட்டேங்கிறோம்? எப்படி தான் நம்ம சொன்னாலும் அவங்க கேட்க போகிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் உனக்கு என்ன அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டாங்கன்னா என்னையால் அதை ஏற்றுக்கிட முடியாது, நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அநேக நேரத்தில் வழி விலகி போகிறத பார்த்தா கூட கண்டிக்கிறதில்ல. வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்குற விஷயம், நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள். தப்பு அப்படின்னா அதை தப்புன்னு சொல்லக்கூடிய தைரியம் நமக்கு வேணும். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிற ஒரு கிருபை தைரியம். எல்லார்கிட்டையும் தைரியம் இருக்காது. ஆண்டவருடைய பிள்ளைங்களாக இருந்தால் நிச்சயமாக தைரியம் இருக்கும், இருக்கணும். அது ஆண்டவர் கொடுக்குற ஒரு கிருபை. அதனால தைரியத்தோடு கடிந்து கொள்கிறவர்களாய் நாம் இருக்கணும். அதனால வர பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் நம்ம தயாராக இருக்கணும். அது நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறாருங்கிற விசுவாசம், நம்பிக்கை நமக்கு இருக்குது. உங்களை அப்படிலாம் ஆண்டவர் கைவிட்டுறவே மாட்டார். நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தர் செய்கிறது தப்புன்னு தெரிஞ்சும் நீங்கள் அவங்கள கண்டிக்காமல் இருப்பீங்கன்னு சொன்னால் ஆண்டவர் நிச்சயமாக உங்ககிட்ட கேட்பார். உனக்கு நான் இதை கற்றுக் கொடுத்துருக்குறேன்னு நீ ஏன் மற்றவங்களுக்கு அதை கற்றுக் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நிச்சயமாக உங்ககிட்ட கேட்பார். அதனால் வழி விலகி போகிற யாராக இருந்தாலும் நீங்கள் நிச்சயமாய் அவங்கள கண்டிப்பாய் கடிந்து கொள்ளுங்க. அதே போல் அவங்க விசுவாசத்தில் வளர்கிறதுக்கு அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆண்டவருக்காக நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது இது ஒரு சின்ன ஊழியம்தான். ஏன்னா வழி மாறி போகிறவங்க நம்மளுடைய ஒரு வார்த்தையினால் ஆண்டவர் பக்கமாக திரும்பினாங்கன்னு சொன்னால் அந்த ஒரு ஆத்மாவை நம்ம அழிவிலிருந்து மீட்டுக்கொள்கிறோம். மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். அந்த சந்தோஷத்துக்கு காரணமாக நீங்கள் இருப்பீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அதனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களையும் உங்களோடு கூட இருக்கிறவர்களையும் ஆண்டவர்களாக வழி நடத்துங்க. பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குங்க. கர்த்தர் உங்களை அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.